அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் 12ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் 2 நக்கீரர் அவர்கள் இயற்றிய நெடுநல்வாடை செய்யுளை ஒரு பக்தி பாடலின் ராகத்தில் பாடலாம்.
வையகம் பனிப்ப வளநேர்பு வளையு பொய்யா வானம் புது பெயல் பொழிந்தன. ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இன நிறைவேறு புலம் பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கி கோடல் நீடு இதழ் கன்னி நீரலை கலாவ மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைகொள் கொல்லியர் கவுள் புடையூ நடுங்க.
வையகம் பனிப்ப வளநேர்பு வலையே பொய்யா வானம் புது பெயல் பொழிந்தன. ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இன நிறைவேறு புலம் பரப்பி புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல் நீடிதழ் கன்னி நீரலை கலாவ மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைகொள் கொல்லிய கவுள் புடையூ நடுங்க. நன்றி. மீண்டும் மற்றொரு பாடலில் சந்திப்போம்.